ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டு அக்ரஹாரம் மலைக்கோவில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் நாட்றாம்பள்ளி தாலுகா அக்ரஹாரம் ஊராட்சி ஸ்ரீ சீனிவாச பெருமாள் மலைக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி அளவில் அக்ரஹாரம் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில் தலைவர் ஏ சி முத்து, செயலாளர் தேவன், பொருளாளர் பெருமாள், துணைச் செயலாளர் மணி, துணைத் தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவின் போது கோவில் கலசத்தின் மீதும் பக்தர்கள் மீதும் ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டது. கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா ஆராதனையும் நடைபெற்றது. அதன் பின்னர் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் அறக்கட்டளை சார்பில் காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் அறங்காவலர்கள் பாலச்சந்திரன், சாமுடி பசுபதி, தேவேந்திரன், ராஜேந்திரன், மதியழகன், கௌரவ உறுப்பினர்கள் ரமேஷ் கணேசன், சாம்ராஜ் கேசவன், விஜய் மாதவன், ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் சவிதா தேவன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சாமுடி மற்றும் முன்னாள் என்னால் மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் என் கே ஆர் சூரியகுமார், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார், ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் ஸ்ரீதேவி காந்தி, நாட்றாம்பள்ளி ஒன்றிய குழு தலைவர் வெண்மதி முனிசாமி, ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட அறங்காவலர் தலைவர் சந்திரசேகர், மாவட்ட கவுன்சிலர் ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் கவிதா தண்டபாணி, ஜோலார்பேட்டை ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இந்திரவர்மன், திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு நன்கொடையாளர்கள், மேலும் மின்சாரத்துறையினர், மருத்துவத்துறையினர், வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர், காவல் ஆய்வாளர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.